Hi guys, welcome to Aswin Talks. இந்த வாரம் hindi biggboss season 18 யார் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க, முக்கியமாக நம்ம shruthika நாமினேட் ஆயிருக்காங்களா இல்லையா, எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிடுங்க, பெல் ஐக்கான நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்கு போயிடலாம். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் வந்து நல்லா தான் போச்சு டாஸ்க் எல்லாருமே. லாஸ்ட் வீக் டைம் கார்ட் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இதை யார் ஜெயிக்க வச்சார் பார்த்தா நம்மளோட shruthika தான். Because shruthika தான் வந்து ஜட்ஜாக இருந்தாங்க அந்த டாஸ்கில். அதில் கேசஸ் கொஞ்சம் டேடி கேம் விளையாண்டுருந்தாங்க. அந்த கேசஸ் விளையாண்ட கேமை வந்து நம்ம சல்மான் கான் வீக்கெண்ட் எபிசோடில் கேட்டாங்க. அந்த கேசஸோட பதில் சரியாக இல்லாதனால நல்லாவே நல்லா டோஸ் கொடுத்தாரு சல்மான் கான். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக சொன்னாங்க, இந்த மாதிரி ஆட்டிடியூடாக என்கிட்ட பேசாதமா அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பார்த்து அப்படியே ரொம்ப நடுங்கி போயிட்டாங்க நம்ம கேசஸ். கொஞ்சம் அழுதுட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அதே வீக்கில் வந்து ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் போகுது. டைம் கார்டு வந்து shruthika இல்லாதனால அவங்களே நாமினேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுனால எல்லாருமே வந்து எல்லாரையும் நாமினேட் பண்ணாங்க. நம்ம shruthikaவும் நாமினேஷன் வந்துட்டாங்க. இப்போ இந்த வாரம் வந்து யார் வந்து நாமினேஷன் இல்லைனாக்கா நம்மளுடைய சும் அண்ட் கரண் தான். சும் வந்து டைம் கார்டுனால அவங்க இல்லை. சேம் டைம் வந்து கரண் அப்புறம் ஷில்பா நாமினேஷனில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டாஸ்க் வச்சாங்க, யாரெல்லாம் சேவ் பண்ணுறீங்க யாரெல்லாம் வந்து அன்சேஃப் பண்ணுறீங்கிற மாதிரி கண்டஸ்டன்ஸை கேட்கும்போது கடைசியில் வந்து சேவ் பண்ணுறேங்கிற நேரத்தில் வந்து கரண் அண்ட் ஷில்பா அதனால அவங்க இந்த வாரம் சேஃப் ஆயிடுறாங்க. இதில் இன்னொரு விஷயம்னாக்கா மற்ற எல்லாருமே வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ரஜத், விவியன் அப்புறம் வந்து அவினாஷ் கண்டிப்பாக வந்து சேஃப் ஜோனில் அவங்க ஓட்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சகட்டுக்குமே வந்து நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்களுமே வந்து அவங்களும் ஈஸியாகவும் வாங்கிடுவாங்க. இப்போ இதில் டேஞ்சர் ஜோனில் யார் இருக்கிறாங்கனாக்கா நம்மளுடைய shruthikaவும் அண்டு கேசஸும் தான். ஏன்னா கேசஸ்க்கு வந்து அந்த ஹிந்தி மக்கள் அவங்கள காப்பாற்றணும்னு நினச்சாங்கனாக்கா காப்பாற்றிடலாம். அப்படி காப்பாற்றும் பட்சத்தில் நம்ம shruthika தான் வந்து எலிமினேட் ஆகிற மாதிரி சூழ்நிலை வரும். shruthika எலிமினேட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது எல்லா தமிழ் மக்களுடைய ஒரு விருப்பம் தான். Because அவங்க அட்லீஸ்ட் வந்து அந்த டாப் 5 குள்ளேயாவது போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ shruthika காப்பாற்றணும்னாக்கா ஜியோ சினிமா ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் வந்து shruthikaவுக்கு ஓட் பண்ணலாம். அப்படி பண்ணும் பட்சத்தில் shruthika வந்து இந்த வாரம் காப்பாற்றப்படுவாங்க. ஓகே, நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, take care.